Tamil Nadu அரசு விரைவு போக்குவரத்து கழகம் லிமிடெட் மதுரை. மதுரை வழியாகவும் மதுரையிலிருந்து செல்லும் பேருந்துகள். மதுரையிலிருந்து சென்னைக்கு பஸ் இருக்கிறது. அதாவது சிங்கமுனியிலிருந்து மதுரை வழியாக, மதுரை வழியில் இது வந்து திருச்சி விழுப்புரம், அப்புறம் உசிலம்பட்டி, மார்த்தாண்டத்திலிருந்து சென்னைக்கு நாலு பஸ் இருக்கிறது. கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு ரெண்டு வண்டி, நாகர்கோவிலேருந்து நாலு வண்டி, திருநெல்வேலியிலேருந்து மூணு வண்டி, அப்புறம் தூத்துக்குடியிலேருந்து ஒரு அஞ்சு வண்டி, உடன்குடி, திருச்செந்தூர் சென்னை, செங்கோட்டை சென்னை, மதுரை சென்னை, திருநெல்வேலி சென்னை, மதுரை பாண்டிச்சேரி, செங்கோட்டை பாண்டிச்சேரி, திருச்செந்தூர் பாண்டிச்சேரி, நாகர்கோவில் பாண்டிச்சேரி, மதுரை திருப்பதி, மதுரை திருப்பதி, செங்கோட்டை திருப்பதி, தூத்துக்குடி திருப்பதி, திருச்செந்தூர் திருப்பதி, நாகர்கோவில் திருப்பதி, நாகர்கோவில் திருப்பதி, பாபநாசம் திருப்பதி, நாகர்கோவில் திருப்பதி, கன்னியாகுமரி திருப்பதி, மார்த்தாண்டம் வேலூர், செங்கோட்டை வேலூர், மார்த்தாண்டம் வேலூர், மதுரை பெங்களூர் மூணு வண்டி, தூத்துக்குடி பெங்களூர் ரெண்டு வண்டி, மதுரை எர்ணாகுளம், மதுரை குருவாயூர், திருச்செந்தூர் குருவாயூர், செங்கோட்டை எர்ணாகுளம், அதுக்கப்புறம் செங்கோட்டை கோழிக்கோடு, காயல்பட்டினம் கோயில் கோழிக்கோடு, செங்கோட்டை என்னது ஆவடி, திருநெல்வேலி திருவள்ளூர், திருநெல்வேலி திருவான்மியூர். அறுபது நாட்களுக்கு முன் முன் முன்பதிவு செய்யப்படும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மக்களை. புதிய தாழ்த்தள பேருந்து. கிளம்பிவிட்டது. Thirumangalam city bus.
Thirumangalam. Melur. Private bus Sivaram Tiruppur T N S T C.